ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய நியூ மதர்ஸ்க்கு இருக்கிற ஒரு டவுட்டை பற்றி நம்ம பேசலாம். மார்பக பால் கொடுப்பது நல்லதா இல்லை ஃபார்முலா மில்க் கொடுப்பது நல்லதா அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பிரெஸ்ட் மில்க் பற்றி பார்க்கலாம். அதாவது மார்பக பால். மார்பக பால் வந்து லிட்ரலி ஒரு பாப்பாவுக்கான சூப்பர் ஃபுட். இதில் எல்லா நியூட்ரியன்ஸும் பாப்பாவுக்கு தேவையான க்ரோத்துக்கு விட்டமின்ஸ், ஆன்டிபாடிஸ் எல்லாமே இதில் நேச்சுரலாக இருக்குது. இந்த பால் பாப்பா இம்யூனிட்டியை ஸ்ட்ராங் ஆக்கும், இன்ஃபெக்ஷன்ஸை குறைக்கும். பிரெஸ்ட் மில்க் கொடுக்கறதுனால அம்மாவுக்கும் பேபிக்கும் பாண்டும் இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா, இது கம்ப்ளீட்லி ஃப்ரீ அண்ட் இதுக்கு எந்த ப்ரிப்ரேஷனும் தேவையில்லை. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஃபார்முலா மில்க். இது கவு மில்க் பேஸ்லேயே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. இதில் ப்ரோட்டீன்ஸ், விட்டமின்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி பாப்பாவுக்கு டைஜஸ்ட் ஆகிற மாதிரி தயார் பண்ணுறாங்க. சில ஸ்பெஷல் கேசஸில் இந்த ஃபார்முலா மில்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சில மதர்ஸ்க்கு மெடிக்கல் ரீசனால் அவங்களால பால் கொடுக்க முடியல, பால் சப்ளை குறைவாக இருந்தால் அப்போது இந்த ஃபார்முலா மில்க் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மார்பக பால் மாதிரி அந்தளவுக்கு பெனிஃபிட் கிடையாது, இம்யூனிட்டியை அந்தளவுக்கு கொடுக்காது. இதில் ஆன்டிபாடிஸும் அதே லெவலுக்கு கிடைக்காது. இதில் இன்னொரு டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னா, வாங்கணும் ப்ளஸ் தயாரிக்கணும். இது லிட்டில் காஸ்ட் எஃபெக்டிவ் அண்ட் நீங்கள் எஃபெக்ட் போட்டு இது செய்கிற மாதிரியும் இருக்கும். ஸோ எப்போவுமே மார்பக பால் தான் ரொம்ப பெஸ்ட்டு பாப்பாவுக்கு. அதுதான் ஃபஸ்ட்டு ஆப்ஷன் கூட. ஃபார்முலா மில்க் வந்து அல்டர்னேட்டிவ் தான். பட் சில சுச்சுவேஷன்ஸில் ஃபார்முலா மில்க் ஒரு லைஃப் சேவர் தான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த பால் கொடுத்தாலும் அதுக்கு நீங்கள் கில்ட்டாக ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ ஒவ்வொரு அம்மாவுக்கும் சுச்சுவேஷன், ஹெல்த், லைஃப் ஸ்டைல் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஒவ்வொரு மாதிரி இருக்கும் எல்லாருக்கும். இதில் மெயின் கோல் என்னென்னா, உங்கள் பாப்பா ஹெல்த்தியாக வளரணும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் பிரெஸ்ட் ஃபீட் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா ஃபார்முலா மில்க் கொடுக்கலாம். யூஸ்ஃபுல் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப்.